Dhanalakshmi, கடந்த 9 மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்காவின் sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய அதாவது இந்திய நேரப்படி அதிகாலை 3:27 மணிக்கு திரும்ப இருக்கின்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வெறும் 8 நாட்கள் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் இருவரும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு கடந்த ஜூன் 5ஆம் தேதி போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் என்ற விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வெற்றிகரமாக சென்றடைந்தனர். 8 நாட்கள் என்று திட்டமிடப்பட்டு இவர்கள் சென்ற இந்த பயணமானது கிட்டத்தட்ட 9 மாதங்களுக்கு நீடித்திருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் சென்ற போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலம் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்தாலும் அவர்கள் தங்களது ஆராய்ச்சிகளை முடித்துவிட்டு பூமிக்கு திரும்ப தயாராகும் போது இந்த விண்கலத்தில் இருக்கின்ற ட்ரஸ்டரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இவர்களால் திட்டமிட்டபடி பூமிக்கு திரும்ப முடியவில்லை. பல்வேறு கட்ட முயற்சிகள், பல்வேறு கட்ட அறிவியல் ரீதியான மாற்றங்களை செய்து பார்த்தும் இந்த ட்ரஸ்டரில் ஏற்பட்ட கோளாறு என்பது முழுமையாக சரிவர செய்யப்படாததால் இவர்கள் இல்லாமல் கடந்த செப்டம்பர் மாதம் வெறும் போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலம் மட்டுமே பூமிக்கு திரும்பியது. இதனால் இவர்கள் எப்பொழுது பூமிக்கு திரும்புவார்கள் என்ற ஒரு கேள்வி என்பது தொடர்ந்து இருந்து வந்த நிலையில் அமெரிக்கா தொடர்ந்து இவர்களை பூமிக்கு அழைத்து வருவதற்கான பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த சூழலில் இவர்களை அழைத்து வருவதற்காக அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் விண்வெளி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள இருக்கின்ற வீரர்கள் குழுவினர் சென்றடைந்திருக்கின்றனர். குறிப்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் சென்ற ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்ததாக நாம் தகவல்களை பார்த்திருப்போம். அது மட்டுமல்லாமல் அங்கு வந்த குழுவினரை sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் வரவேற்ற வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் அண்மையில் வைரலானது. இந்த சூழலில் sunita williams பத்திரமாக பூமிக்கு திரும்புவார் என்ற ஒரு நம்பிக்கை என்பது மீண்டும் அனைவரது மத்தியிலும் எழுந்தது. இந்த நிலையில் இன்று, அதாவது இந்திய நேரப்படி அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இவர்கள் வரக்கூடிய விண்கலம் தரையிறங்கும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இந்திய நேரப்படி இன்று இரவு 10:30 மணிக்கு இந்த டிராகன் விண்கலம் புறப்பட தயாராக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்திய நேரப்படி இன்று அதிகாலை 3:27 மணிக்கு சரியாக அவர் அமெரிக்க நேரப்படி அங்கு இருக்கக்கூடிய புளோரிடா மாகாணத்தில் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்புவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த 9 மாதங்கள் என்பது கிட்டத்தட்ட சவாலான காரியமாக இருக்கும். காரணம், விண்வெளிக்கு ஒரு வீரர்கள் குழுவினர் செல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அதிகபட்சமாக இரட்டை இலக்க நாட்கள் வரைதான் அங்கு தங்கியிருந்து தங்களது ஆராய்ச்சிகளை மேற்கொள்வர். அந்த வகையில் பார்க்கும் பொழுது sunita williams 9 மாதங்களாக விண்வெளியில் தங்கியிருக்கின்றார். பல்வேறு கட்ட உடல் பாதிப்புகள், கண் பாதிப்புகள், எலும்பு தொடர்பான பாதிப்புகள் என உடல்நிலை முழுவதுமாக அவருக்கு ஒருபுறம் பாதிப்படைந்திருந்தாலும் அறிவியல் ரீதியான முன்னேற்றங்களை வைத்து அவர் விண்வெளியில் 9 மாதங்கள் தங்களது உடல்நிலையை மேம்படுத்தி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கின்றார். குறிப்பாக 150க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சிகள் விண்வெளியில் ஆராய்ச்சி செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. வீரர்கள் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சிஜனாக மாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய ஆராய்ச்சிகள் இந்த 9 மாதங்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த ஆராய்ச்சிகளை பூமிக்கு கொண்டு வந்து தேவையான அறிவியல் ரீதியான மாற்றங்களை நிகழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் இன்று இரவு 10:30 மணி அளவில் இந்திய நேரப்படி இந்த டிராகன் விண்கலம் பூமி திரும்ப இருக்கின்றது. கிட்டத்தட்ட 5.5 மணி நேர ஒரு பயணத்திற்கு பிறகு sunita williams பூமி திரும்ப ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் காலநிலை மாற்றம் மற்றும் வானிலை உள்ளிட்டவைகளை கருத்தில் கொண்டு திட்டமிட்ட நேரத்தில் அவர் பூமிக்கு திரும்ப இருக்கிறாரா அல்லது வானிலையில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் அதற்கு காலதாமதமாக திரும்ப இருக்கின்றாரா என்பது இதற்கு அடுத்தபடியாக தெரிய வரும். விண்வெளிக்கே செல்லும் வீரர்கள் குழுவினர் மாற்றி மாற்றி, அதாவது அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் விண்வெளியில் சுழற்சி முறையில் தங்களது ஆராய்ச்சி தொடர்பான பயணங்களை மேற்கொள்வர். அந்த வகையில் 8 நாட்கள் மற்றும் செல்ல திட்டமிட்டிருந்த இந்த பயணமானது 9 மாதங்கள் வரை நீடித்திருக்கின்றது. அவர் வெற்றி பூமிக்கு திரும்பியவுடன் உடல்நிலை சீராகுவதற்கு கிட்டத்தட்ட ஓராண்டுகள் ஆகும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. காரணம், விண்வெளியில் இருக்கக்கூடிய காலநிலை மாற்றம், சூழல் என்பது முற்றிலுமாக வேறாக இருக்கும். அவர்கள் அங்கு தங்களால் முடிந்த சைக்கிளிங் மற்றும் துடுப்பு போன்ற பல்வேறு உடற்பயிற்சிகளை மேற்கொண்டுதான் இந்த குழுவினர் அங்கு இந்த 9 மாதங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்கின்றனர். இந்த சூழலில் விண்வெளியில் இருந்து பூமி திரும்பிய பிறகு அவருக்கு உடல் நிலனை சீராக கொண்டு வருவதற்கு ஓராண்டு காலமாகும் என்பதால் அதற்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அவர் உடலில் உள்ள பாகங்கள் முழுவதுமே முறையான ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கும் என்று ஏற்கனவே இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் முன்னாள் விஞ்ஞானிகள் தரப்பில் தெரிவித்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சர்வதேச விஞ்ஞானிகளும் இந்த கருத்தை தான் முன்வைக்கின்றனர். இந்திய நேரப்படி இன்று இரவு புறப்பட்டு அதிகாலை பூமிக்கு திரும்ப இருக்கின்றார் sunita williams. அவர் வெற்றிகரமாக திரும்பும் பட்சத்தில் அவர் உடல்நிலை சீராகுவதற்கான அனைத்து மருத்துவ முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இவையெல்லாம் தாண்டி இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்காவின் sunita williams 9 மாதங்களாக விண்வெளியில் இருக்கக்கூடிய சூழலில் இவ்வளவு அதிக காலம் விண்வெளியில் இருக்கக்கூடிய பெண் என்ற ஒரு சாதனையும் படைத்திருக்கின்றார். 58 வயதான sunita williams இதை இவ்வளவு எளிதாக செய்திருக்க முடியாது. பல்வேறு சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டுதான் அவர் விண்வெளியில் பல்வேறு ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டு இப்படி ஒரு சாதனையும் படைத்திருக்க முடியும் என்று சர்வதேச விஞ்ஞானிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. தனலட்சுமி, இரவு டிராகன் விண்கலம் திட்டமிட்ட நேரத்தில் புறப்படுமா, sunita williams திட்டமிட்ட நேரப்படி பூமிக்கு திரும்புவாரா என்பது போன்ற பல்வேறு தகவல்கள் அடுத்தடுத்து அமெரிக்கா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மூலமாக தகவல்கள் கிடைக்கப்பெற இருக்கின்றது. தனலட்சுமி.
9 மாத தவிப்புக்கு பிறகு விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்ப ஆயத்தமாகி வருகிறார் sunita williams. கூடுதல் விவரங்களை விரிவாக வழங்கியமைக்காக நன்றி மீனா.